ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் நைட்டு ஏழு மணி, இப்போ எட்டு மணி ஆகுது. இதுக்கப்புறம் என்னென்ன வேலை செய்வோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க. இட்லி இருந்தால் மாவு பாக்கெட்டு, இந்த மாவு பாக்கெட்டு ஒன்று முப்பது ரூபா. உங்கள் ஊரில் இந்த மாவு பாக்கெட் விலை என்ன? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கார சட்னிக்கு தான் பார்க்க போகிறோம். ஒரு பதினஞ்சு மிளகா எடுத்துக்கலாம். காம்புலாம் கிள்ளி போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு பதினஞ்சு மிளகா, ஒரு பதினோரு பல்லு பூண்டு, இந்த ஒரு தக்காளி. வாங்க அரைக்கலாம். மிக்சியில் போட்டுருவோம். சட்னி அரைச்சாச்சு. இந்த கார சட்னி வாங்க தாளிக்கலாம். கார சட்னி சில பேருக்கு தாளிக்கலன்னா பிடிக்கும், சில பேருக்கு தாளிச்சா பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்கும்? கடுகு போட்டாச்சு. பொரிஞ்சோன்னே சட்னி ஊற்றிடலாம். கருவேப்பிலை போட முடியாது, மழை பெஞ்சுதான் இங்கே பாருங்களேன். பாருங்க, இல்லை எங்கே கருவேப்பிலை வைக்க போகிறது? வரும் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. பூச்சி போட்டுலாம் வரும் இங்கே. அதனால தான் கதவு சாத்தியே வச்சுருக்கேன். நான் இட்லி வந்துருச்சுங்களான்னு பார்க்கலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் இருந்தால் வெந்துடும். கடுகு பொரிஞ்சிருச்சு. நாட்டம் ஏறிடுச்சு மூக்கு. இட்லிக்கு என்ன சட்னி ரொம்ப பிடிக்கும்? இட்லி வெந்துருச்சு, வாங்க எடுக்கலாம். இந்த பயலோ டார்ச்சல் தாங்க முடியல. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிறது தான் வேலை. எப்போ பார்த்தாலும் இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறானுவோ. உங்கள் வீட்டில் இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பானுங்களா? ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டானுவோ. அப்பா, இந்த இட்லி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சட்னி கொதிச்சு முடிச்சிருச்சு. இந்த சட்னி மாற்றி வச்சாச்சு. தர்சன் சாப்பிடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். இட்லி ரெடி ஆயிடுச்சு. தர்சன் தான் சாப்பிடு. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு சட்னி எப்படி இருக்குன்னு. உரைக்குதா என்னன்னு சொல்லு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. சாப்பிடு. உரைக்குதா? சூப்பராக்கா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் நைட் சாப்பாடு.